சகோதரிகளே, நம்முடைய இந்த FIQH பாடத்துடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்று நாம் வுது பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சூரத்துல் மாயிதாவுடைய 6வது ஆயத்திலே, 5வது அத்தியாயம் 6வது ஆயத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக் வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். இது நம்ம தொழப் போகும்போது தொழுகைக்காக நாம் செல்வதற்கு முதல்ல உது செய்ய வேண்டும் கடமை என்பதை சொல்லக்கூடிய திருவசனம். இந்த ஆயத்தின் மூலமாகத்தான் தொழுவதற்கு முதல்ல உது செய்வது கடமை என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகைக்காக எழுந்தால் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், முழங்கை வரைக்கும் இரண்டு கைகளையும், உங்களுடைய இரண்டு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள், உங்களுடைய தலையை தடவிக்கொள்ளுங்கள், மசூல் செய்து கொள்ளுங்கள், இரண்டு கால்களுடைய கரண்டை வரைக்கும் கால்களை கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் மூலமாக தொழுகைக்கு உது அவசியம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் தொழச் சென்றால் அவர் ஹதஸ், உங்கள் ஒருவருக்கு சிறுதொடக்கு ஏற்பட்டு விட்டால் அவர் உது செய்யும் வரை உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களில் ஒருவர் சிறுதொடக்கு ஏற்பட்டு விட்டால், உங்களில் ஒருவருக்கு சிறுதொடக்கு ஏற்பட்டு விட்டால் உது செய்யும் வரை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸிலிருந்தும் தொழுகைக்கு உது அவசியம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே தொழுவதற்கு முதல்ல நாம் செய்ய வேண்டிய நிபந்தனைகள்ல ஒன்று உது செய்வது. தொழுவதற்கு முதல்ல இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய பாடத்தில் நீங்க படிப்பீங்க. தொழுகைக்குடைய நிபந்தனைகள்ல ஒன்று சிறுதொடக்கு பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாக இருக்கணும். அப்ப சிறுதொடக்கிலிருந்து சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா நாம சொன்ன இந்த குர்ஆன் வசனமும் இந்த நபி மொழியும் தான்.